நேற்று நைட்டு தூங்கும் போதே நாளைக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ண போறோம், அது நம்ம நாளைக்கு சரி பண்ணிடுவோம்னு பயங்கர ஒரு டென்ஷன்லயே தூங்கினேன். காலையில எந்திரிக்கும் போதுமே அந்த ஒரு டென்ஷன் பயங்கரமா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிடுவோமாங்கிற ஒரு தாட்லேயே தான் தூங்கி முழிச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது. சைராவை வெளியில ஷாப்பிங் கூட்டு போகணுங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. நானும் சைரா கூட்டு ஷாப்பிங் போயிட்டேன். செம்ம ஜாலியா என்டர்டைன்மெண்டா அவ கூட இருக்கும்போது அந்த வலி வேதனை எதுவுமே தெரியல. இன்னைக்கு அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ண வரைக்கும் யோசிக்க கூட இல்லை. அகைன் வீட்டுக்கு வந்த அப்புறமே என் கரெக்டா வீட்டுக்கு வர வழியிலேயே என் நண்பன் பைக்ல வர வர பேசிட்டே வந்தான். அவன்கிட்ட பேசிட்டு வரும்போது தான் எனக்கு எந்த ஒரு தாட்டுமே தோணல. ரொம்ப ஜாலியா ஃபன்னா தான் அவன்கிட்ட பேசிட்டு வந்தோம். அகைன் கடையில வந்து அப்படி அமைதியா இருக்கும் போது தான் தோணுது, இந்த பிரச்சனை நம்ம இன்னைக்கு எப்படி சரி பண்ண போறோம்னு. அப்பதான் நான் யோசிக்கிறேன், காலையில தோணல, என் நண்பன்கிட்ட பேசும்போது தோணல, அகைன் இந்த ஒரு விஷயம் தோணுதேன்னு நினைக்கும் போதுதான் சில உறவுகள் மேல இருக்க அந்த ஒரு அன்பு புரியுது. இப்படி நீங்க யார்கிட்டயா பேசும்போது உங்களுடைய கஷ்டத்தை மறந்து நீங்க யார்கிட்டலாம் பேசுவீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ உடனே ஷேர் பண்ணுங்க.